திருச்சி விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மாவட்ட அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தஞ்சை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று காலை சென்னையில் இருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்தார். திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் அதிமுகவினர் செண்டை மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் அதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம் பி குமார், புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி, திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் ஆகியோர் தலைமையில் அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமிக்கு மலர் மாலை அணிவித்தும் பொன்னாடை வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் புத்தகங்கள் வழங்கியும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், வளர்மதி, சிவபதி, அமைப்பு செயலாளர் ரத்னவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து சாலை வழியாக பயணமாக புறப்பட்டு தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடி ஒன்றிய பெருந்தலைவர் மனோகரன் இல்ல திருமண நிகழ்வில் பங்கேற்கிறார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெறும் முன்னாள் அமைச்சர் ஜெயபாலன் இல்ல வரவேற்பு நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு கட்சிகளில் இருந்து வந்த நிர்வாகிகள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் இன்று மாலை மீண்டும் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்து விமானம் மூலம் சென்னை புறப்பட்டு செல்கிறார்.
ஆ கொடியை கொடியை கொஞ்சம் அவுத்துங்கண்ணே, கொஞ்சம் கொடியை சொல்லுங்க, கொடியை அவுத்துங்க, இந்த பக்கம் அவுத்துங்க. ஆ கொஞ்சம் அங்கிட்டு போய்ங்கண்ணா, அங்கிட்டு போய்ங்கண்ணா. ஆ கொஞ்சம் அங்கிட்டு போய், இங்கிட்டு வந்து, இங்கிட்டு வந்து, இங்கிட்டு வந்துருங்க. அங்கிட்டு போய் எங்க போற? பார்த்துட்டேனே போ. அண்ணே இன்னும் இங்கிட்டு வந்துருங்க, இல்லை இங்கிட்டு வாங்க.